Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி சிறுபொழுது. சிறுபொழுது 6. சிறுபொழுதுன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பொழுது நமக்கு 24 ஹவர்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம சிறு சிறு பொழுதுகளாக பிரிச்சுக்கிறோம். மார்னிங் காலையில் 6 மணிலேருந்து நம்ம அடுத்த நாள் வரைக்கும் பிரிச்சுக்கிறோம். சரி, சிறுபொழுதில் முதல் பொழுது வந்து காலை. காலை 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் சிறுபொழுது காலை, முதல் பொழுதுன்னு சொல்லுவோம். காலை.
காலை காலை.
காலை இங்கிலீஷில் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா மார்னிங். ஓகே, அடுத்தது நண்பகல்.
நா இன் பாகாய் நா நண்பகல்.
நண்பகல். நண்பகல் வந்து எவ்வளோ நேரம், எந்த மணி, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்குங்கிறது தான் நம்ம இங்கே கீழே எழுதுகிறோம். நண்பகல் 10 மணிலேருந்து, காலை 10 மணிலேருந்து 2 மணி வரை. காலை 10 மணிலேருந்து 2 மணி வரை நண்பகல். கவனமாக பார்த்துக்கணும், இது போன்ற கொஷினும் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. நண்பகல் காலை 10 மணிலேருந்து 2 மணி வரை நண்பகல். அதாவது சிறுபொழுது 6, அதில் இரண்டாவது பொழுது நண்பகல். நண்பகல் என்பது காலை 10 மணிலேருந்து 2 மணி வரை. இது போன்ற கொஷின்லாம் கேட்கும்போது நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் தெளிவாக அட்டன் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். கொஷின் தெரியலனா தான் TNPSCயில் நமக்கு டைம் எடுத்துக்கும் அதிகமாக. ஆன்சர் தெரியலனா ஆன்சர் தெளிவாக திரும்ப திரும்ப கேட்டு நல்லா மைண்டில் இருந்துச்சுன்னா 1 செகண்டில் எடுத்து அந்த ஆன்சரை டிக் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நன்றாக எல்லா ஆன்சரும் தெரிஞ்சுன்னா 200 கொஷினுக்கும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துலேயே முடிச்சிடலாம். அப்படி தெரியாத பட்சத்தில் தான் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம், ஒத்தையா ரெட்டையாக பிடிச்சி போடலாம் அப்படின்னு. அதனால் நம்ம எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடியே தெளிவான முறையில் படிச்சுக்கணும். ஒரு முறைக்கு 2 முறை படித்து நம்மளே டெஸ்ட் எக்ஸாம்லாம் இங்கே எழுதி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக நமக்கு அதில் குழப்பம் எதுவுமே இருக்காது. இது போன்ற கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் எல்லாம் நீங்கள் இந்த வீடியோஸை திரும்ப திரும்ப கேட்பதன் மூலமாகவே உங்களுக்கு மனதில் பதிந்துவிடும். நேரத்தை வீணாக்காமல் செல்போனில் பாடல்கள் கேட்கும் நேரம், மற்ற நேரங்களை எல்லாம் இந்த படிப்புக்காக பயன்படுத்தினால் எதிர்காலம் கட்டாயமாக சிறப்பாக இருக்கும். மறந்துவிட வேண்டாம். அடுத்த பொழுது
ஏற்பாடு ஏற்பாடு.
ஏற்பாடு. ஏற்பாடுனா பிற்பகல். பிற்பகல் தான் ஏற்பாடு. பிற்பகல் தான் ஏற்பாடு. பிற்பகல் வந்து 2 மணிலேருந்து 6 மணி வரை, 2 to 6. 2 மணிலேருந்து 6 மணி வரை பிற்பகல். காலை, நண்பகல், பிற்பகல்.
இது இப்படி சொல்லலாம். அல்லது நமக்கு வந்து காலை, நண்பகல், ஏற்பாடு அப்படின்னு சொல்லலாம். பிற்பகலை ஏற்பாடுன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். முப்பொழுதில் மூன்றாவது பொழுது இது. அடுத்த பொழுது
மாலை மாலை.
மாலை. மாலைன்னா ஈவினிங். மாலை 6 மணி முதல் 10 மணி வரை மாலை பொழுது. மாலை பொழுது 6 மணி முதல் 10 மணி வரை மாலை பொழுது. அடுத்த பொழுது இது வந்து நான்காவது பொழுது. காலையில் நமக்கு எந்திரிச்சதுலேருந்து இது நான்காம் பொழுது. மாலை 6 மணிலேருந்து 10 மணி வரை உள்ளது மாலை பொழுது, நான்காம் பொழுது இது. 6 பொழுதில் நான்காம் பொழுது இது. அடுத்து ஐந்தாம் பொழுது என்னங்கிறத பார்ப்போம்.
யாமாயும் யாமும்.
யாமம். யாமம். யாமம் என்பது இரவு. சிறு பொழுதில் யாமம் என்பது ஐந்தாவது பொழுது. இரவு 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். சிறு பொழுதில் யாமம் என்பது இரவு 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், நைட்டு 10 to 2. அடுத்தது
வைகாரை வைகறை.
வைகறை என்பது ஆறாவது பொழுது. வைகறை என்பது ஆறாவது பொழுது. ஒரு நாளில் ஆறாவது பொழுது வைகறை. இது வந்து இரவு 2 மணிலேருந்து காலை 6 மணி வரை. பாருங்க, வைகறை என்பது ஆறாவது பொழுது. ஒரு நாளில் இரவு 2 மணியிலிருந்து காலை 6 மணி வரை வைகறை, இது ஆறாவது பொழுதாகும். திரும்ப மறுபடியும் ரொட்டேஷனில் வந்துடும். காலையில், நண்பகல், இந்த மாதிரி மறுபடியும் அந்த சிறு பொழுதுகள் தொடங்கும். ஸோ சிறு பொழுதுகள் 6, அதுதான் நம்ம இதில் பார்த்துருக்கோம். இந்த 6 சிறு பொழுதுகளையும் அந்த மணியோடு கணக்கிட்டு சொல்லியிருக்கோம். இதை வந்து நீங்கள் திரும்ப